عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وليخشى الذين لو تركوا من خلفهم ذرية ضعافا خافوا عليهم فليتقوا الله وليقولوا قولا سديدا. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். நம்முடைய நாயகம் சர்தாரே ஆலம் ஷஃபீஉல் முதுனிபீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை நம்பிக்கை மாறாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், வலிமார்கள், இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீங்காமல் உண்டாகட்டுமாக. கிருபையாளன் அல்லாஹு தஆலா புனிதம் நிறைந்த இந்த ஜும்ஆவினுடைய நன்னாளில் என்ன நன்மைகளை நாடி நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோமோ அந்த நன்மைகளை பரிபூரணமாக சம்பூரணமாக அடைய பெற்ற நல்ல மக்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மையெல்லாம் சேர்த்து நல்ல அருள்பாலிப்பானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல் குர்ஆன் ஷரீஃபினுடைய நான்காவது அத்தியாயம் சூரத்துன் நிசா நாமெல்லாம் அறிந்த ஒன்றுதான். அந்த அத்தியாயத்தினுடைய ஒன்பதாவது வசனம் மற்றும் பத்தாவது வசனம் வாய்ப்பு கிடைக்குமேயானால் அதற்கு முன்னாலும் பின்னாலும் நீங்கள் வாசித்து பார்த்து கொள்ள வேண்டும். அந்த ஒன்பதாவது வசனத்திலே அல்லாஹ் இவ்வாறு பேசுகின்றான். وَلْيَخْشَ الَّذِينَ لَوْ تَرَكُوا مِنْ خَلْفِهِمْ ذُرِّيَّةً ضِعَافًا خَافُوا عَلَيْهِمْ فَلْيَتَّقُوا اللَّهَ وَلْيَقُولُوا قَوْلًا سَدِيدًا.
தங்களுக்கு பின்னால் பலகீனமான சந்ததிகளை விட்டு செல்வதால் அவர்களுடைய நிலை என்னவாகும் என்று யார் பயப்படுகின்றார்களோ அவர்கள் அவர்களுக்குண்டான தயாரிப்புகளை அவர்கள் செய்து கொள்ளட்டும். ஃபல்யத்தகுல்லா, அல்லாஹுவை அவர்கள் பயந்து கொள்ளட்டும். வல்யகூலு கௌலன் சதீதா, இதமான மென்மையான வார்த்தைகளை அவர்கள் சொல்லட்டும் என்று அல்லாஹ் இந்த ஆயத்தில் இப்படி விஷயத்தை பதிவு செய்கின்றான். இதற்கு அடுத்த ஆயத்தில் அல்லாஹ் அனாதைகளை பற்றியும் இந்த ஆயத்திலும் அனாதைகளை பற்றி தான் அல்லாஹ் பேசுகின்றான். இன்னல்லதீன யஅக்குலூன அம்வாலல் யதாமா, யார் அனாதையினுடைய பொருள்களை சாப்பிடுகின்றார்களோ அவர்கள் நரகத்தினுடைய நெருப்பை அவர்கள் சாப்பிடுகின்றார்கள், கொழுந்து விட்டு எரியக்கூடிய நரகத்தில் தான் அவர்கள் சேருவார்கள் என்று அனாதைகளுடைய விஷயத்தை குறித்து இந்த ஆயத்தில் அல்லாஹ் பேசிக்கொண்டு வருகின்றான். இந்த இடத்தில் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், அனாதைகளை பராமரித்து வரக்கூடியவர்கள் நமக்கும் மரணம் ஏற்படும் என்று அவர்கள் பயப்படுவார்கள். நமக்கு கீழால் அனாதைகளை நாம் பராமரிக்கின்றோம், அவர்களுடைய பொருள்கள் எல்லாம் சொத்துக்கள் எல்லாம் நம்முடைய கைவசம் இருக்கின்றது. நாம் மரணித்து விட்டால் அவர்களுடைய நிலை என்னவாகும் என்று அஞ்சக்கூடியவர்கள் அதற்குண்டான அவர்களுக்குண்டான தயாரிப்புகளை அவர்கள் சரி செய்து கொள்ளட்டும் என்று அனாதைகளுடைய விஷயத்தை குறித்து இதை இந்த விஷயத்தில் ஆயத்தில் அல்லாஹ் பேசிக் கொண்டு வருகின்றான். விரிவுரையாளர்கள் இதில் இன்னொரு விளக்கத்தை நமக்கு சொல்லுவார்கள். மரணத்திற்கு பின்னால் நம்முடைய சந்ததிகள் என்னவாகுவார்களோ என்று அஞ்சக்கூடியவர்கள், நம்முடைய மரணத்திற்கு பின்னால் நம்முடைய மௌத்துக்கு பின்னால் நம்முடைய வாரிசுகள் எப்படி ஆகுவார்களோ என்று பயப்படக்கூடியவர்கள் அவர்களுக்குண்டான தயாரிப்புகளை சரி செய்து கொள்ளட்டும் என்று அல்லாஹு தஆலா அடியார்களுக்கு உணர்த்துகின்றார் என்று விரிவுரையாளர்கள் ஒரு முதன்மையான ஒரு கருத்தை நமக்கு விளக்கி சொல்லுவார்கள். அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஹஜ்ரத் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அல்லது இன்னொரு சஹாபி வந்து கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு மகள் இருக்கின்றாள், இன்னும் சில குழந்தைகள் இருக்கின்றார்கள், அல்லாஹ் எனக்கு பெரும் செல்வத்தை தந்திருக்கின்றான், அல்லாஹ் எனக்கு பெரும் செல்வத்தை தந்திருக்கின்றான், நான் அல்லாஹ்வினுடைய பாதையில் முழுமையாக நான் செலவழிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். வந்த அந்த சஹாபி நபியிடத்திலே நன்மைகளை பெற வேண்டும், நன்மையால் தரஜாவில் உயர்ந்து நிற்க வேண்டும் என்கின்ற உயர்ந்த ஒரு ஆசையிலே ஆர்வத்திலே கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு இருக்கின்ற அத்துணை செல்வங்களையும் அல்லாஹ்வினுடைய பாதையில் நான் செலவு செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன் என்று சொன்ன பொழுது ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வேண்டாம், அது அல்லாஹ் விரும்பாத ஒரு செயல்.
அல்லாஹ் விரும்பவில்லை. உங்களுடைய குழந்தைகளுக்கு தேவையான பராமரிப்பு செலவுகளை, அவர்களுக்கு தேவையான செலவீனங்களை நீங்கள் தயார் செய்துவிட்டு அல்லாஹ்வினுடைய பாதையில் செலவு செய்யுங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த சஹாபி சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய சொத்தில் மூன்றில் ஒரு பங்கை அவர்களுக்கு நான் எழு கொடுத்து விட்டேன், பாக்கி இருக்கின்ற செல்வங்களை எல்லாம் நாம் அல்லாஹ்வினுடைய பாதையில் செலவு செய்யட்டுமா என்று சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பொழுதும் அது தேவையில்லை, வேண்டாம் என்று சொன்னார்கள். ஒரு மூன்று தடவை கேட்டதற்கு பின்னால் ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸுலுசு அஸ்ஸுலுசு, மூன்றில் ஒரு பங்கை நீங்கள் அல்லாஹ்வினுடைய பாதையில் செலவு செய்துவிட்டு பாக்கி செல்வங்களை எல்லாம் உங்களுடைய வாரிசுகளுக்கு நீங்கள் தேவையாக நீங்கள் ஏற்படுத்தி கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு ஒரு உபதேசத்தை சொன்னார்கள். அதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும், இந்த ஆயத்தையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். நபி அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய வாரிசுகளை உங்களுடைய வாரிசுகளை அடுத்தவர்களிடத்தில் கையேந்துகின்ற வாரிசுகளாக, உங்களுடைய வாரிசுகளை அடுத்தவர்களிடத்தில் கையேந்துகின்ற வாரிசுகளாக, ஏழைகளாக நீங்கள் விட்டு செல்வதை அல்லாஹ் விரும்பவில்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு இப்படி ஒரு உபதேசம் செய்தார்கள் என்று இந்த ஆயத்தினுடைய விளக்க உரையில் அந்த ஹதீஸ் நமக்கு பதிவு செய்யப்படுகின்றது. இது யதார்த்தமாக அனாதைகளை குறித்து பேசப்படுகின்ற ஒரு செய்தியாக இருந்தாலும் இன்றைய தற்காலத்தினுடைய சூழ்நிலையில் நாம் இந்த ஆயத்தை ஒரு படிப்பினையாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். யார் தங்களுடைய வாரிசுகளை விட்டு செல்வதில் அவர்களுடைய சூழ்நிலைகள் என்னவாகும் என்று பயப்படுகின்றார்களோ அவர்கள் தங்களுடைய வாரிசுகளுக்கு தேவையான எல்லா தயாரிப்புகளையும் சரி செய்து கொள்ளட்டும் என்று அல்லாஹ் சொல்லுகின்ற இந்த வசனம் ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு சொன்ன ஒரு உபதேசம். இந்த இரண்டையும் நாம் நன்மையாக நாம் கவனத்தில் நாம் எடுத்துக்கொண்டு மீண்டும் மீண்டும் அதை நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது இன்றைய தற்காலத்தினுடைய சூழ்நிலைகளில், இன்றைக்கு இஸ்ல இருக்கின்ற இஸ்லாத்தினுடைய போங்கினுடைய சூழ்நிலைகளில் நம்முடைய வாரிசுகளை நாம் பலமுள்ளவர்களாக இந்த உலகத்தை நாம் விட்டு செல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய வாரிசுகளை நாம் பலமுள்ளவர்களாக நாம் விட்டு செல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த பலமுள்ள என்கின்ற வார்த்தைக்குள்ளால் நீங்கள் எதை வேண்டுமானாலும் சேர்த்துக் கொள்ளலாம். இந்த பலமுள்ள என்கின்ற வார்த்தைக்குள்ளால் நீங்கள் எதை வேண்டுமானாலும் சேர்த்துக் கொள்ளலாம். அவர்களை கல்வியால் பலமுள்ளவர்களாக, அவர்களை செல்வத்தால் பலமுள்ளவர்களாக, அவர்களை உடல் ஆரோக்கியத்தால் பலமுள்ளவர்களாக, அவர்களை சமூகத்தில் கண்ணியமானவர்களாக நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் அந்த வார்த்தைக்குள்ளால் நீங்கள் சேர்த்துக் கொள்ளுங்கள். காலத்தினுடைய அவசியம் கருதி மீண்டும் நான் செய்திக்கு வருகின்றேன். நம்முடைய வாரிசுகளை நாம் பலமுள்ளவர்களாக இந்த உலகத்தில் நாம் விட்டு செல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். காரணம் என்ன தெரியுமா? காரணம் என்ன தெரியுமா? இன்றைக்கு இஸ்லாத்தில் இருக்கின்ற எதிரிகளுடைய சூழ்ச்சிகளால் மிக வன்மையாக எல்லா நிலைகளிலும் நாம் ஒடுக்கப்பட்டு கொண்டு வருகின்றோம். அதனுடைய வரிசையில் பல ஆண்டுகளாக பல முயற்சிகளை செய்தார்கள். எல்லாவற்றிலும் அந்த சூழ்நிலைகளிலிருந்து இந்த உம்மத்தை உலகம் முழுவதும் அல்லாஹ் பாதுகாத்து கொண்டு வருகின்றான். அந்த வரிசையில் கியாமத்து நாள் வரை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் என்கின்ற நல்ல ஒரு துஆவை இந்த நேரத்தில் நாம் அல்லாஹ்விடத்தில் நாம் செய்து கொள்ளுகின்றோம். நம்முடைய துஆவை அல்லாஹ் கபூல் செய்தருள் புரிவானாக. இன்றைக்கு ஒரு சட்டம் நேற்றைய தினம் அது தொடர்ந்து பேசப்பட்டு கொண்டு வருகின்றது. சார் என்று ஒரு சட்டத்தை சொல்லுகின்றார்கள். தேர்தல் கமிஷன் வாக்காளர் அட்டை அடையாள அட்டைக்குண்டான திருத்துதல் அல்லது நீக்கம் செய்தல் போன்ற அந்த பணிகளை தொடர்ந்து எல்லா மாநிலங்களிலும் செய்து கொண்டு வருகின்றது. அது பீகாரிலும் செய்யப்பட்டது. அதனால் ஏற்பட்ட பிரச்சனைகள் உலகம் முழுவதும் பெரும் அதிர்வை ஏற்படுத்தியது. ஒரு லட்சம் அல்ல, இரண்டு லட்சம் அல்ல, ஐம்பத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்களை தேர்தல் ஆணையம் நீக்கியது வாக்காளருடைய பட்டியலில் இருந்து. எவ்வளவு பெரிய ஒரு அநியாயம் இன்றைக்கு உலகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை ஒரு பக்கம் நாம் சிந்தித்து பார்க்க கடை கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய வாரிசுகளை இந்த விஷயத்தில் பலமுள்ளவர்களாக நாம் விட்டு செல்ல வேண்டும். அரசாங்கம் எவ்வளவு பெரிய சட்டத்தை கொண்டு வந்தாலும் சரி, அரசாங்கம் எவ்வளவு பெரிய ஆதாரங்களை கேட்டாலும் சரி, எல்லா ஆதாரங்களையும் கொடுக்கக்கூடிய வாரிசுகளாக நம்முடைய வாரிசுகளை மிகச் சரியாக நாம் விட்டு செல்ல வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு முன்னால் பிறந்தவர்களாக இருந்தால் சில நேரங்களில் அவர்களுடைய கையில் பிறப்பு சான்றிதழ் இருக்கலாம், சில நேரங்களில் இல்லாமல் இருக்கலாம். இந்த பிறப்பு சான்றிதழ், ஆதார் அட்டை, இருப்பிடச் சான்று, இப்படி எல்லா ஆதாரங்களையும் நம்முடைய வாரிசுகளுக்கு மிகச் சரியாக நாம் படித்துக் கொடுக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்னும் விளக்கமாக சொல்லுகின்றேன், நம்முடைய வீடுகளில் நான்கு குழந்தைகள் அல்லது ஐந்து குழந்தைகள் இருப்பார்களே ஆனால் ஐந்து குழந்தைகளுக்கும் அவர்களுக்குண்டான எல்லா ஆதாரங்களையும் உள்ளடக்கிய ஒரு ஃபைல் அவர்களுடைய கையிலே இருக்க வேண்டும். அவர்கள் எப்பொழுது பிறந்தார்கள், எந்த இடத்திலே பிறந்தார்கள், எந்த ஸ்கூலில் அவர்கள் சேர்ந்தார்கள், அதற்குண்டான தேதிகள் என்ன, எத்தனை ஆண்டுகள் அந்த இடத்திலே படித்தார்கள், அதற்கு பின்னால் அங்கிருந்து அந்த அந்த பள்ளிக்கூடத்திலிருந்து எப்போது அவர்கள் விலகினார்கள், வேறு எந்த பள்ளிக்கூடத்தில் அவர்கள் சேர்ந்தார்கள், மேல் படிப்பு எங்கே படித்தார்கள், இப்படி அவர்களுக்குண்டான எல்லா கம்யூனிகேஷன் சர்டிபிகேட், அவர்களை ஸ்கூல் படித்த சான்றுகள், அவர்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை, அவர்களுடைய ரேஷன் கார்டு, அவர்களுடைய ஓட்டுநர் உரிமம், எல்லா ஆதாரங்களையும் உள்ளடக்கிய ஒரு பொறுப்பான ஒரு ஃபைல் அவர்களுடைய குழந்தைகளுடைய ஒவ்வொரு குழந்தைகளுடைய கையிலும் இருக்க வேண்டும். இது காலத்தினுடைய அவசியம் கருதி நம்முடைய ஒவ்வொரு வீடுகளில் நாம் செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கின்றது.
அது செய்யப்பட்டிருந்தால், அதில் நாம் கவனமெடுத்து செய்திருந்தால், இப்பொழுது வந்திருக்கின்ற இந்த சட்டம் இருக்கின்றதே, தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கின்றதே, வாக்காளருடைய பெயர் பட்டியலில் நீக்குதல் திருத்தம் அந்த சட்டத்திற்குள்ளால் சில பரிமாணங்கள் எல்லா வேலைகளிலும் அதிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நேற்றைய தேதியிலிருந்து அது அமல்படுத்துவதற்கு அவர்கள் பரிசோதிப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள். எதிர்வரக்கூடிய நான்காம் தேதியிலிருந்து எதிர்வரக்கூடிய நான்காம் தேதியிலிருந்து நாளைக்கு ஒன்னாம் தேதி நான்காம் தேதியிலிருந்து அடுத்த மாதம் டிசம்பர் மாதம் நான்காம் தேதி வரை அந்த வாக்காளர் அடையாள அட்டைக்குண்டான நீக்குதல், சேர்த்தல், பெயர் நீக்கம் செய்தல், பதிவு செய்தல் போன்ற முகாம்கள் எல்லா இடங்களிலும் நடைபெறுகின்றது. அந்த இடங்களுக்கு சென்று வாக்களிப்பதற்குண்டான தகுதி நமக்கு இருக்கின்றதா, நம்முடைய பெயர் அதிலே சேர்க்கப்பட்டிருக்கின்றதா, அந்த பெயரில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோமா, நம்முடைய வாரிசுகள் வாக்களிப்பதற்கு தகுதியாக இருந்தால் அவர்களுக்குண்டான பெயர்கள் அதில் சேர்க்கப்பட்டிருக்கின்றதா, சரியாக இருக்கின்றதா என்பதையெல்லாம் நீங்கள் அந்த இடத்திற்கு சென்று மிக கவனமாக நீங்கள் அதில் கையாள வேண்டும். அதில் வழங்கப்படுகின்ற அந்த ஃபார்மை மிகச் சரியான முறையில் நீங்கள் பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியை உங்களுடைய கவனத்திற்கு நாம் தருகின்றோம். நம்முடைய வாரிசுகளை பலமுள்ள வாரிசுகளாக இந்த உலகத்தில் நாம் விட்டு செல்ல வேண்டும். இது ஒரு பக்கம் தேர்தல் ஆணையம் எடுத்திருக்கின்ற இந்த முடிவின் பிரகாரம் இதற்குள்ளால் எவ்வளவு பெரிய சதிகள் இருக்கின்றது என்பதை அங்கங்கே ஒவ்வொரு செய்திகளிலும் நீங்கள் பார்த்து கொண்டு வரலாம். அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செய்திகளையும் பீகாரில் நடைபெற்ற அந்த ஐம்பத்தி ஏழு லட்சம் வாக்காளர்களுடைய பெயர் பட்டியல் நீக்குதல் நடைபெற்ற பொழுது அதற்குண்டான காரணங்கள் என்ன என்பதை ஒவ்வொரு பொறுப்பாளர்களும் நமக்கு மிக விளக்கமாக நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். அதில் சரியான முறையில் அதற்குண்டான அந்த ஆதாரங்களை நாம் சேர்த்து வைக்காததான் அதற்குண்டான காரணம். அதற்குண்டான ஆதாரங்களை மிக சரியான முறையில் நாம் சேர்த்து வைக்காததான் அதற்குண்டான காரணமாக இன்றைக்கு சொல்லப்படுகின்றது. ஆனால் அவர்கள் படிப்பறிவில் மிக பின்தங்கியவர்களாக இருந்ததன் காரணத்தினால் அவர்களிடத்தில் எந்த ஆதாரமும் இல்லை. அவர்கள் சொல்லியதெல்லாம் ஆதார் ஒன்று இருந்தால் போதும் என்று இதுவரை சொன்னார்கள். ஆதார் ஒன்று இருந்தால் போதும் என்று சொன்னார்கள். எல்லாவற்றிலும் அதை இணைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஓட்டுநர் உரிமம், பேங்க் பாஸ்புக்கு, அதுபோன்று எல்லா நிலைகளிலும் எல்லா இடங்களிலும் அதை சேர்க்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆதாரை ஓடி ஓடி போய் எல்லா மக்களும் சேர்த்தார்கள். ஆனால் இன்றைக்கு தேர்தல் ஆணையம் ஆதாரை ஆதாரமாக எடுத்துக்கொள்ள முடியாது என்று சொல்லுகிறது. நீங்கள் ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்கள் யோசித்து கவனத்தில் செலுத்த வேண்டும். எதுவெல்லாம் நமக்கு எடுத்து சொல்லப்படுகின்றதோ எல்லாவற்றையும் நமக்குண்டான ஆதாரங்களாக நாம் தயார் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த வரிசையில் இன்றைக்கு அந்த முகாம்கள் நடத்தப்படு நடத்தப்படுவதற்குண்டான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொண்டு வருகின்றார்கள். அந்த வரிசையில் அவர்கள் கேட்கக்கூடிய அந்த ஆவணங்களை சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். அவைகளை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்வீர்களேயானால் அதை நாம் மிகச் சரியாக நாம் நம்மால் செய்து கொள்ள முடியும். முதலாவதாக பதினோரு பதினோரு ஆவணங்களை தேர்தல் ஆணையம் கேட்கின்றது.
பதினோரு ஆவணங்களை தேர்தல் ஆணையம் கேட்கின்றது. முதலாவது பிறப்பு சான்றிதழ். முதலாவது பிறப்பு சான்றிதழ். இந்த நேரங்களில் சில பேர்களிடத்தில் கையில் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். அதற்குண்டான ஒரு ஆண்டை அவர்கள் நிர்ணயம் செய்திருக்கின்றார்கள். அதில் நாம் கவலை கொள்ள தேவையில்லை. அதே போன்று இரண்டாவது பாஸ்போர்ட்டு, அது எத்தனை பேரிடம் இருக்கின்றது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அந்த நேரங்களில் அது இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் அடுத்தடுத்தற்குண்டான அந்த ஆதாரங்களை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். மூன்றாவது படிப்பதற்குண்டான படித்ததற்குண்டான மெட்ரிகுலேஷன் படிப்பு சான்றிதழ். நான்காவது நிரந்தர குடியிருப்பு சான்றிதழ். ஐந்தாவது வன உரிமை சான்றிதழ். ஆறாவது சாதி சான்றிதழ். ஏழாவது மத்திய மாநில அரசுக்குண்டான அடையாள அட்டைக்குண்டான சான்றிதழ், பெண்களாக இருந்தால் பெண்கள், ஆண்களாக இருந்தால் ஆண்கள். எட்டாவது பொதுத்துறை நிறுவனங்களுக்குண்டான அடையாள அட்டை. ஒன்பதாவது மத்திய மத்திய மாநில அரசுகள் மூலம் வழங்கப்பட்ட அடையாள ஆவணங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்பு உள்ளதாக இருந்தால் அதிகால அதிகாரிகளால் வழங்கப்பட்டிருக்கின்ற பிற ஆவணங்கள் எதையாவது காட்ட வேண்டும். பத்தாவது மாநில மற்றும் உள்ளூர் அதிகாரிகளால் தயாரிக்கப்படுகின்ற குடும்ப பதிவேடு. இதில் நாம் இன்னும் கவனமில்லாமல் நாம் இருக்கின்றோம். இந்த குடும்ப பதிவேட்டில் இன்னும் நாம் கவனமில்லாமல் இருக்கின்றோம். பத்தாவது பதினொன்னாவது என்ஆர்சி நடைமுறையில் உள்ள பகுதிகளில் அந்த நேரத்தில் அவர்களுக்கு சரிபார்க்கப்பட்டு வழங்கப்பட்ட அந்த சான்று, இந்த பதினொன்று சான்றுகளுக்கு நம்முடைய கைகளில் ஏதாவது ஒன்று இருக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கின்றது. உங்களுக்கு மத்தியில் எது இருக்கின்றதோ அதை நீங்கள் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த ஃபார்ம் உங்களிடத்தில் தரப்படுகின்ற பொழுது மிகச் சரியாக அதை நீங்கள் பூர்த்தி செய்து கொண்டு அதை நீங்கள் சமர்ப்பித்து விட வேண்டும். வாக்காளருக்குண்டான வாக்களிப்பதற்குண்டான தகுதி எனக்கு இருக்கின்றது, அதை நான் சரிபார்த்து வழங்கியிருக்கின்றேன் என்கின்ற அந்த நிம்மதி பெருமூச்சு டிசம்பர் நாலுக்குள்ளால் அதை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால், வாக்களிப்பதற்குண்டான தகுதி இல்லை என்று நாம் ஒதுங்கிவிட்டோம் என்று சொன்னால், அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சதி ஒன்றுதான், இந்த நாட்டில் வாழ்வதற்குண்டான தகுதியை நாம் இழந்து விடுகின்றோம். அதைத்தான் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நான் பேசிக்கின்ற நிறைய பேர் தூங்குறாங்க. இந்த நாட்டில் அடுத்து நாம் வாழ்வதற்குண்டான தகுதியை நாம் இழந்து விடுகின்றோம். ஓட்டு போட்டால் வாழ்வதற்குண்டான தகுதி இருக்கின்றது என்கின்ற ஒரு சட்டத்தை, ஒரு அமலை இன்றைக்கு அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். தீர்ப்புகள், மனிதன் ஏற்படுகின்ற தீர்ப்பு எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். ஆனால் ஒலில்லாஹி முல்கு சமாவாதி வல் அர்து, இந்த நாடு யாருக்கும் சொந்தமானதல்ல, அல்லாஹுவிற்கு சொந்தமானது. இந்த வானம் பூமி அவைகளுக்கு மத்தியில் உண்டான எல்லாம் அல்லாஹுவிற்கு சொந்தமானது. அந்த பூமியில் வாழுகின்ற நாம் அல்லாஹுவிற்கு சொந்தமானவர்கள், அவர்கள் அல்லாஹுவிற்கு சொந்தமானவர்கள். யாரும் யாருக்கும் இந்த உலகத்தில் அடிமைகள் அல்ல, யாரும் யாருக்கும் இந்த உலகத்தில் சொந்தமானவர்கள் அல்ல.
எல்லாம் அல்லாஹ்விற்கு சொந்தமாக இந்த உலகத்தில் அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். ஆதலால் நம்முடைய வாரிசுகளை இந்த விஷயத்திலும் பலமுள்ள வாரிசுகளாக இந்த உலகத்தில் நாம் விட்டு செல்ல நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம் என்பதை மீண்டும் மீண்டும் உங்களுடைய காதுகளுக்கு செவிகளுக்கு நாம் மீண்டும் தருகின்றோம். அல்லாஹுவால் நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த துனியாவினுடைய நிகழ்வுகளில் எந்த இடத்தில் அநீதம் நடந்தாலும் அந்த அநீதத்திற்கு எதிராக நாம் இந்த உலகத்தில் நாம் குரல் கொடுக்க வேண்டும். அநீதத்திற்கு எதிராக நாம் குரல் கொடுக்க வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், நாம் குரல் கொடுக்கவில்லை என்று சொன்னால் அவர்களை நோக்கி வருகின்ற அந்த அழிவுக்கு நாமும் இந்த உலகத்தில் சேர்ந்து பலியாகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து ஒரு நேரத்தில் இவ்வாறு சொன்னார்கள், இன்னமா அஹ்லகல்லதீன கானூ கபலக்கும், உங்களுக்கு முன்னால் உண்டான மனிதர்கள் அழிக்கப்பட்டதெல்லாம், உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமூகங்கள் அழிக்கப்பட்டதெல்லாம் அதற்குண்டான காரணம் என்ன தெரியுமா? அவர்களில் சிறப்பானவர்களாக இருந்தால், அவர்களில் உயர்வானவராக இருந்தால் அவர்களை தரக்கூஹு, தண்டனைக்கு அப்பாற்பட்டு அவர்களை விட்டு விடுவார்கள், அவர்களை தண்டிக்காமல் விட்டு விடுவார்கள். ஒய்தா ஃபீஹிமுல் தைஃபு, அவர்களில் பலகீனமானவர்களாக ஏழைகளாக இருந்தால் அவர்களை தண்டனைக்குள்ளால் கொண்டு வந்து நிறுத்துவார்கள், அவர்களுக்கு தண்டனை வழங்குவார்கள். அதுதான் முன்னுண்டான சமுதாயம் அழிக்கப்பட்டதற்குண்டான காரணமாக இருக்கின்றது என்று ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் நமக்கு விளக்கி சொல்லுவார்கள். அல்லாஹ் குர்ஆனில் நமக்கு ஏராளமான வசனங்களை சொல்லுவான். வஅஇத்து லஹும் மஸ்ததஅதும் மின் குவத்தின், உங்களால் முடிந்த அளவிற்கு உங்களுக்கு உண்டான பலத்தை நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் ஒரு சில இடங்களில் அல்லாஹ் பேசுகின்றான். அந்த வரிசையில் இன்றைக்கு நடைமுறைப்படுத்த இருக்கின்ற இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த செயல்முறைகளை நம்மால் முடிந்த அளவிற்கு மிகச் சரியாக அதில் நாம் நடந்து கொள்ள வேண்டும். அதற்குண்டான வழிமுறைகளை நம்முடைய சமூக ஆர்வலர்கள், பொது ஏற்பாட்டாளர்கள் எப்படி நமக்கு சொல்லுகின்றார்களோ அதன் பிரகாரம் நம்முடைய செயல்முறைகளை நாம் வகுத்துக் கொள்ள வேண்டும். அந்த வரிசையில் வழங்கப்பட இருக்கின்ற அந்த தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த வாக்குரிமையினுடைய விஷயங்களில் மிகுந்த கவனம் எடுத்து நாம் செய்ய வேண்டும். வந்தவர்கள் வராதவர்களுக்கு அந்த செய்திகளை எடுத்துச் சொல்ல வேண்டும். நம்முடைய குடும்பத்தார்களுக்கு நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். நம்முடைய வாரிசுகளுக்கு மிக பொறுமையாக உட்கார வைத்து எதிர்காலத்தினுடைய சந்ததிகளுடைய அவர்களுக்குண்டான அந்த வரலாற்று விஷயங்களை மிக பொறுமையாக நாம் எடுத்துச் சொல்லி எப்படியெல்லாம் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதற்குண்டான அத்துணை விஷயங்களையும் அவர்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய ஆதாரங்களை, நம்முடைய ஆதாரங்களை நம்முடைய வாரிசுகளை மிகச் சரியாக நீங்கள் சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். அது எந்த நேரத்தில் எந்த காலமாக இருந்தாலும் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளாக இருந்தாலும் அவர்களுக்குண்டான அந்த ஒவ்வொரு விஷயங்களையும் அவர்களுக்குண்டான தனிய ஒரு பொறுப்பாக அவர்களுடைய கரங்களில் கொடுத்து அதை நீங்கள் பாதுகாத்து கொண்டு வா என்று சொல்லுகின்ற பொழுது அது வாழையடி வாழையாக இந்த உலகத்திலே பாதுகாக்கப்படும். தலைமுறை பெயர்கள் மறந்து போனதும் கவனமில்லாமல் போனதன் காரணத்தினால்தான்.
நம்முடைய தலைமுறை பெயர்கள் மறந்து போனதும் இப்படிப்பட்ட ஒரு வழிமுறையை நாம் செய்யாமல் போனதன் காரணத்தினால் தான். சில வீடுகளுக்கு சென்று பார்த்தால் பதினோராவது தலைமுறையுடைய பெயர்களை மிக கவனமாக மனப்பாடமாக எடுத்துச் சொல்லுவார்கள். சில இடங்களில் கேட்டால் மூன்றாவது தலைமுறையுடைய பெயர் கூட தெரியாது. தந்தையினுடைய பெயரு தெரியும், தந்தையினுடைய தந்தையினுடைய பெயரு தெரியாது, தாயினுடைய பெயரு தெரியும், தாயினுடைய தாயினுடைய பெயரு தெரியாது. ஆனால் சில இடங்களில் சென்று பார்க்கின்ற பொழுது அந்த பெயர்களை மிகச் சரியாக அவர்கள் பதிவு செய்து வைத்திருப்பார்கள். ஆச்சரியமாக இருக்கும். பதினோராவது தலைமுறையுடைய பெயர்களை பார்க்கின்ற பொழுது ஏதோ ஒரு வலியுல்லாவினுடைய பெயரோடு சேரும். பதினோராவது தலைமுறையுடைய பெயரை பார்க்கின்ற பொழுது ஏதோ ஒரு நல்ல மனிதனுடைய பெயரோடு அந்த பெயர் போய் சேர்ந்திருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலைமுறையோடு சேரக்கூடிய வாரிசுடைய பெயர்கள் சில்சிலாக்கள் எத்தனையோ இடங்களில் கண்கூடாக நாம் பார்க்கின்றோம். அதுவெல்லாம் தொடர்ந்து பதிவு செய்யப்பட்டதன் காரணத்தினால் அந்த பெயர்கள் இன்றைக்கு அது வாசிக்கப்படுகின்றது, அது வாழ்த்தப்படுகின்றது. அதை போல நம்முடைய மூதாதையருடைய பெயர்கள், நம்முடைய தலைவருடைய பெயர்கள் நம்முடைய வாரிசுகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு உண்டான அந்த வழிமுறைகளை நாம் சரி செய்து கொடுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கின்றது என்பதை உணர்த்துவதற்காக வேண்டித்தான் ஹதீசுகளை எல்லாம் தவிர்த்து இந்த விஷயங்களை உங்களுக்கு முழுமையாக சொல்ல வேண்டும் என்கின்ற நல்ல ஒரு எண்ணத்தில் இந்த செய்திகளை உங்களோடு நாம் பரிமாறிக்கொள்ளுகின்றோம். நாமும் கவனமாக இருக்க வேண்டும். நம்முடைய வாரிசுகளுக்கும் அப்படிப்பட்ட ஒரு கவனத்தை நாம் ஏற்படுத்த வேண்டும். பிறப்பு சான்றிதழ், அந்த ரேஷன் கார்டு, ஆதார் உரிமம், இப்படி எதுவெல்லாம் நாம் தயார் செய்ய வேண்டுமோ அவைகளையெல்லாம் மிகச் சரியாக எல்லாவற்றிலும் பெயர் சரியாக இருக்கின்றதா என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதை உங்களுடைய செய்திகளுக்கு நாம் தருகின்றோம். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா நாம் இந்த உலகத்தில் நாம் செய்யக்கூடிய எல்லா நல்ல அமல்களையும் நல்ல துஆக்களையும் நிறைவான முறையில் அல்லாஹ் கபூல் செய்தல் புரிவானாக. இந்த உலகத்தை விட்டு மரணிக்கின்ற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற உன்னத கலிமாவை மனமகிழ்வோடு மொழிந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. நாளை மறுமை நாள் ஆகிரத்தினுடைய அனைத்து அதாபுகள் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற சுவர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய பெற்றோர்களுக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய வாரிசுகளுக்கும் நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.